மக்களே, சனாதானம் சனாதானம்னா என்னன்னு தெரியாம சனாதானத்தை ஒழிக்கணும்னு ஒருத்தர் பேசிட்டாரு. உடனே இந்தியாவே கொந்தளிச்சுது. அவர் தான் தெரியாம பேசிட்டாரு. சனாதானத்தை பத்தி உங்களுக்கு தான் தெரியும்ல, தெரியாதவங்களுக்கு நீங்க தெரிய வைக்கலாமே. நீங்க தான் வேதங்கள்லாம் படிச்சிருக்கிறீங்க, சனாதானத்தை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். சனாதானம்னா என்னன்னு அவங்களுக்கு புரிய வச்சிருக்கலாமே. ஏன் பண்ணலை? பண்ண முடியாது. ஏன்னா அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்க, சனாதானம்னா என்னன்னு மக்களுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குரிய ஆயிடும். புரியுதுங்களா? சனாதானம்னா என்னன்னு ரெண்டு வரியில நான் சொல்லட்டுமா? இந்தியா மாட்டுக்கறி ஏற்றுமதியில் முக்கியத்துவம் வகிக்கிறது உலக அளவில் அப்படின்னு நான் சொல்லலை. இந்தியாவினுடைய பிரதமர், அதாவது தெய்வ பிறவி, மனித பிறவி கிடையாது, தெய்வ பிறவி, அவர் வாயாலேயே சொல்லியிருக்கிறாரு, இந்தியா மாட்டுக்கறி ஏற்றுமதியில் முக்கியத்துவம் வகிக்கிறது உலக அளவில் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். என்னடா இது, சனாதானத்துக்கும் மாட்டுக்கறி ஏற்றுமதிக்கும் என்னடா சம்பந்தம்னு பார்க்குறீங்களா? இருக்குதுங்க. இந்த மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யும் நிறுவனத்தின் பெயர் வந்து இஸ்லாமியர் பேரில் இருக்கும். ஆனால் அந்த கம்பெனியினுடைய உண்மையான உரிமையாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பார்ப்பனர், அதுவும் பிஜேபி கட்சியை சார்ந்த ஒரு பார்ப்பனர். புரிஞ்சுதுங்களா? இதுதான் சனாதானம். நாம் கல்லை எடுத்து காய் மேலே அடிப்போம், காய் கீழே விழுந்ததுன்னா இவனுங்க எடுத்துகிட்டு போயிடுவானுங்க. இதுதான் சனாதானம். புரிஞ்சிக்கோங்க.